அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ஹபீபி யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் வ இலைக யர்ஜிஉ ஸலாம் வ தபாரக்த ஹய்யினா பிஸ்ஸலாம் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பஸ் சால் தாரஸ் ஸலாம். அல்லாஹும்ம சல்லிம் ஃபீ தீனினா வ துன்யானா வ அஹ்லினா வ மாலினா வ ஃபீ ஹயாத்தி துன்யா வல் ஆஹிரா. அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப் உலாயிக யல்அனுஹுமுல்லாஹ் வ யல்அனுஹுமுல் லாஇனூன். வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் மன் கதிப அலைய ஃபல்யதபவ்வஉ மக்அதுஹு மினன் நார் அவு கமா கால். சர்வ புகழும் சாந்தியும் சமாதானத்தையும் வழங்கிய ஹக்குல் ஆலமீன் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் லத்தீஃபும் பிஇபாதி யர்சுக்கும் யஷா வஹுவல் கவியுல் அசீஸ் அல்லாஹுக்கே அல்ஹம்துலில்லா அலா குல்லிஹால். சாந்தியும் சமத்துவமும் சமாதானமும் மக்களுக்கு கற்றுக் கொடுத்து வாழ வைத்த சத்திய தூதர், நெறிதவரா தவசீலர், என் உயிருக்கும் மேலான அஹமதல் முர்த்தலா முஹம்மதல் முஸ்தபா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள், அன்னாரை சுன் பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள், நம் முன்னால் வரைந்த வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுலகாக்கள், நாம் நம்முடைய தாய் தந்தையர்கள், நமக்கு பின்னால் வாழும் முழு சமுதாயமாகிய நமது வாழ்வில் மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம், பேத்தி, முழு வாரிசுகள், முழு சமுதாய மக்களின் மீதும் அல்லாஹ் சாந்தியும் சமாதானத்தையும் சமத்துவத்தையும் ஒன்றுபோல் வாழ்ந்து ஈமானோடு வீழ்கின்ற தெய்வ மிக்க சக்தி உடைய மக்களாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மை அவன் வழி கொடுத்து காட்டி வாழச் செய்த தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முழுமையான அடிச்சுவற்றை பின்பற்றும் உத்தம சீலர்களாக நம்மை அனைவர்களையும் அல்லாஹ் மாற்றி நம்முடைய பாதங்களை தீனிலே நிலைக்கச் செய்து சத்தியத்தில் உறக்க வாழும் அருள் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் இஸ்லாத்தை புரிந்து புரியாததை போன்று இன்றைக்கு நடித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எளியவர்களுக்கு மத்தியில், இளியவர்களுக்கு மத்தியில் இஸ்லாமிய மக்களை எள்ளி நகையாடுகின்ற, இறுக்கி வாழுகின்ற கடினமான உள்ள வாழ்வில் மத்தியில் நாம் இன்றைக்கு ஒரு ஃப்ரீயான சந்தோஷமான மார்க்கத்தை பின்பற்றி வாழ முடியா தன்மையிலே இன்றைக்கு நாமெல்லாம் அல்லல் அவதிப்பட்டு கொண்டு உணவுக்கும் உடைக்கும் அந்நியர்களுக்கு பயந்து, துவேசிக்குகின்ற ஷைத்தான்களுக்கு பயந்து வாழுகின்ற ஒரு அற்ப வாழ்வை இன்றைக்கு நாம் இந்த உலக வாழ்வாக தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு காட்டி கொடுத்த ஹிதாயத், குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவாக்கிய ஹிதாயத், என் உயிர் தாஹா அகமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மூலமாக நமது வாழ்வை பிராக்டிக்கலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்து அவர்கள் வாழ்ந்த வாழ்வை நமக்கு எடுத்து பின்பற்றி நடக்கும்படியான எளிதான வாழ்வை இன்றைக்கு நாம் மாசுபடுத்தி தூசி அடை செய்திருக்கின்றோம். காரணம், அல்லல் படுகின்ற அவதிப்படுகின்ற இருளான வாழ்க்கையில் தெளிவான வாழ்க்கையை நாம் புதைத்து விட்டோம்.
அவுக்க செய்யிபிம் மின துலுமாத்தி என்று அல்லாஹ் சொல்றான். இந்த இருளில் எப்படி ஒரு மனிதன் யமஹூன் தட்டழிந்து தடுமாறுவானோ, கண்ணு தெரியாமல் துடிதுடிப்பானோ, இரண்டு நேத்திரமும் தெரியாதவர்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்து புண்ணியம் இல்லையோ, அதுபோன்று குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ், சாலிஹீன்கள், சுலகாக்கள் காட்டி தந்த வழியிலே நாம் செல்லாமல் தாந்தோன்றித்தனமான உலக இருட்டடிப்பில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பணம் என்றால், உலகம் என்றால், சொகுசு வாழ்வு என்றால், அல்லாஹ் ரசூலை காட்டித் தராத மறக்கடிக்கின்ற வாழ்வு என்றால், வ அன்தும் ஷஃபா ஹுஃபுரத்தின் மினன் நார், நரகத்தின் விளிம்பில் நாம் நடந்து அதில் தடுமாறி விழுகின்ற வாழ்விலே இன்றைக்கு நாம் தேர்ந்தெடுத்து கொண்டு அதை மாறு தட்டி கொண்டு இன்றைக்கு நாம் இருக்கோம். சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இஸ்லாம் பேரொளி மார்க்கம், இஸ்லாம் வெற்றியின் மார்க்கம், இஸ்லாம் தொய்வில்லாத மார்க்கம். அந்த இஸ்லாம் காட்டி தந்த நிலை எஹ்தி மை யஷா வைலைஹி யுனி, குர்ஆனுடைய ஆயத். அந்த எஹ்தி மை யஷா வைலைஹி யுனி நம்மிடத்தில் எங்கே போய்விட்டது? நாம் வாழ்ந்தும் பிணங்களாக இன்றைக்கு நடமாடிக்கொண்டிருக்கின்றோம். செத்த பிணங்களாகத்தான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஒன்பது மாத காலங்களை நெருங்குகின்ற இந்த உலக வாழ்க்கையில் ஆரம்ப கஅபாவாகிய பைத்துல் முகத்தஸ், காசா பலஸ்தீன், அதை சூழ்ந்துள்ள அந்த நாடு, அந்த மக்கள் வாழுகின்ற ஃப்ரீ பலஸ்தீன் என்ற அந்த நாடு இன்றைக்கு எந்த அளவுக்கு கொந்தளிப்பிலும் நெருக்கடியிலும் தள்ளப்பட்டிருக்கு என்று சொன்னால், ஒரு லட்சத்தி இருபது நாள் இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் அந்த புண்ணிய பூமியில் புனிதமான மஸ்ஜிதில் கால் வைத்த அந்த இடம் கேள்விக்குறியாக இன்றைக்கு ஆக்கப்பட்டிருக்கின்றால், இன்றைக்கு நாம் வாழுகின்ற அடவாடித்தனமான ரெவுடிசங்களை பின்பற்றக்கூடிய வாழ்வு இன்றைக்கு நமக்கு எப்படி உயர்வான அந்தஸ்தை தரும் என்பதை இங்கு ஒரு கணம் சிந்திக்கணும். நூற்றி அறுபது மைல் மனிதர்கள் வாழுகின்ற பூமியை தர மறுத்தால் அவனை சுட்டு தள்ளுன்ற அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்கான். சவுதி அரசாங்கம் சொல்கிறானுங்க. நாம் சொல்கிறோம், சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூக் வ கிதாலுஹு குஃபுர். ஒரு முஸ்லீமை ஏசுவது மிகப்பெரிய குற்றம்.
அவனை கொலை செய்வது அதை விட குஃபுரில் கொண்டு விட்டுரும். என்னங்கடா நீங்கள்லாம் அரபி படிச்சிருக்கீங்க, பண்டிட்டாக இருக்கீங்க, அரபிகளாக இருக்கீங்க, அன்றைக்கு இருந்த காட்டு அரபிகளை விட மோசமான அரபிகளாக இருக்காங்க. துபாய் அதை சூழ்ந்து உள்ள புரூஜ் என்ற நாடு சொல்கிறானுங்க. அதில் திபுக்கான்னு சொல்லி ஒரு அற நிர்வாண டானிஸ் ஒன்று போட்டு ஆடுவான். இன்னைக்கு இருக்கின்ற அந்த மன்னர்கள் கூட அந்த குடும்பத்தோடு ஆடுறான். என்னடா கொள்ளைக்கு போனால் கக்குசு, சும்மா குண்டியில் மினிங்கான்னு ஒரு கிலோ மரத்தை வெளியே தள்ளக்கூடியதற்கு காமன் நேரம் கூட ஆகாது. தங்கம் இந்த சவுதி வெண்ண கடலில் மிதந்து போறதுக்கு தங்க கப்பல், துர்நாற்றமிக்க ஏழு நாள் ஒதுங்கக்கூடிய மனைவியை படுக்க வைப்பதற்கு தங்க கட்டல், இதெல்லாம் ஹராம் இல்லையா? மின் ஃபில்லத்தின் அக்வாபின் அபாரிக வகாசி மிம்மைன் என்ற அந்தஸ்து உங்களுக்கு எப்படி அல்லாட்ட கிடைக்கும்? இஸ்லாத்தை புரிந்து புரியா மா மடையர்களை விட கேவலமானவர்களாக இன்னைக்கு அவர்கள் வாழ்வதுதான். அன்றைக்கு காட்டு அரபிகளை விட இன்னைக்கு மிருக அரபிகளாக வாழக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த உலகத்தில் இருந்தால் நமது நாட்டில் நாம் எப்படி இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு காலத்தில் மக்கா மதீனாவுக்கு போகணும்னு சொன்னால் அது பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு மலையை போன்று செல்லக்கூடிய ஒரு நிலை. ஆனால் இன்னைக்கு மூக்கு சிந்திட்டு விடியால திருச்சியில் ஒன்றுக்கு இருக்கான், மத்தியானம் சித்தாவில் போய் ஒன்றுக்கு இருக்கான். அந்த துரிதமாக நிறையா போகிறோம். நாம் அடைந்த தக்குவா என்ன? கூட்டம் கூட்டமாக கொண்டு செல்லப்படுது. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ரூபா கூட பூர்த்தியா இல்லை மொதல் கேட்டகிரிக்கு ஹஜ் கமிட்டியில். இன்னைக்கு எவ்வளோ காசு வாங்குறாங்க? அப்படி இருந்தும் அன்று ஒரு ரூபா போட்டு போக முடியாத பணக்காரர்களும் மிதமிஞ்சிய வசதி உடையவர்களும் இன்னைக்கு டெய்லி போகிறான், அடிக்கடி போகிறான், முடிஞ்சா அங்கேயே போயிட்டு திருப்பி வியாபாரம் செய்கிறான். என்ன பிரதிபலன் நாம் அடைஞ்சோம்? வலாக்கினி தக்குவாகு, இந்த தக்குவா எங்கே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் அத்தனையும் இன்னைக்கு நடக்குது. மக்கா மதீனாவுக்கு போயிட்டு வர்றவங்க எப்படி போவாங்கன்னா ராத்திரியில் படுத்து காலையில் கக்குசுக்கு போயிட்டு வர்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. அதனுடைய ஹுருமத்தில் கூட்டிகிட்டு போகக்கூடியவர்கள் சம்பாத்தியத்துக்காக போகக்கூடிய சூழல். தக்குவா எல்லா துறையும் நீங்கள் சுற்றி அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டான். இவர் ஹஜ்ஜுக்கு வழிகாட்டி. ரெண்டாவது அஞ்சு தடவை போயிட்டு வந்துட்டா. பார்ட்டி சேர்த்து ஒரு டிராவல்ஸ் ஆரம்பித்து குபேரனா போய் வாழணும். யாரைப்பாரு பணம் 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 பேணம் ஆகுறாங்க. அல்ஹம்துலில்லா அலா குல்லி ஹால். அல்லாஹ் தந்தது போதும். நாம் அவனை அடையும் விஷயத்தில் நம்மை விரிவாக்கம் செய்வோம், சமுதாயத்தை நாம் பாதுகாப்போம் என்ற நிலையே இப்போ இல்லை. ஜும்மா பயான் சும்மா பயானா போச்சு. ரமலான் பயான் வசூலுக்காக ஆகி போச்சு. அப்போ உள்ள சூழல்கள் இன்னைக்கு எப்படி இருக்கும்? ஒரு ஹதீஸில் வருது, அறிஞர்கள் பேராசையின் மீதும் வசதி உடையோர்கள் அவர்களுடைய புத்தூனுகும் வயிற்றை நெப்புவது வியாபாரமாகும், அநியாயமான வியாபாரமாகவும், ஹிப்லா வணக்க வழிபாடு என்பது மடை மனைவியின் வயிறும் மடியுமாகவும் மாறும். ஒம்பது சப்ஜெக்டில் ஒன்று, பதினோரு சப்ஜெக்டில் ஒன்று இந்த ஹதீஸ் அப்படி வருது கருத்து. நாம் சிந்திச்சு பார்க்கணும். என் ஒய்ஃப் சொன்னால் ஓகேங்க, don't care அப்படின்றான். தேவைதான் வாழ்வு. ஒய்ஃபை மதித்து வாழ்கிறது அவசியம்தான், அவங்களுடைய கடமையை நிறைவேற்றுவது அவசியம்தான். ஷரியத்தின் மாணவியின் வழிகாட்டுதலில் அது இருக்கணும். ஒரு வீட்டுக்கு மூணு புள்ள நாலு புள்ள இருக்குது, இருபது வயசானாலும் அந்த பிள்ளைகள்கிட்ட குரான் ஓதிருக்கேமாண்டா இல்லைன்றாங்க. ஒரு சாரார் நாங்கள் மார்க்கத்துக்கே எங்கள் உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்கோன்றோம். ஆண்கள் அத்தகையா தெரியல. இன்னைக்கு காலேஜில் படிக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு மார்க்கத்தை கேட்டால் அத்தஹியாத்து செலவாத்து கூட தெரியல. செலவாத்துண்டா என்னன்னு கேட்குறாங்க. ஹனஃபியா இருந்து குனூத்து கேட்டால் அதெல்லாம் நான் பாடமாக்கலைங்க. சாஃபியா இருந்தால் அங்கே அப்படித்தான் இருக்கு. நாம் சொல்கிறது மிந்தி பத்து வயசில் குர்ஆன் முடிச்சிடும் ஆணும் பெண்ணும். மதரசாக்களில் குர்ஆன் முடித்ததற்கு பிறகு ஓராண்டு சிறிய சிறிய சூறாக்கள் ஒரு நாற்பது சூறாக்கள் மனநமிட வைப்பார்கள், நாற்பது ஹதீஸ் மனநமிட வைப்பார்கள். மாணவியின் வாழ்வை தெளிவாக பயான் செய்து கூட்டம் போட்டு அங்கே விழாக்கள் நடத்தி பரிசுகள் கொடுத்து மாணவர்களுக்கு ஆர்வமாக தீனை கற்றுக் கொடுக்க வைப்பார்கள். சமுதாய மக்கள் ஒன்று சேர்ந்து ஆறாவாரத்தோடு வாழ்வார்கள். ஆனால் இன்னைக்கு ஒன்று சேர்ற இடம் ரெண்டு இடம்தான். ஒன்று கல்யாணம், ஒன்று இலவு. என்ன மவுத்து.
அடுத்து நாம் ரெண்டு சே ஒன்று சேரக்கூடிய கூட்டம் ரெண்டு இடத்துல இருக்கு. கல்யாணம் முடித்தா அடுத்து புள்ள பிறந்ததுக்கு பர்த்டே, யூதர்கள் கிறிஸ்துவர்கள் மாதிரி கேக்கை வாங்கி பேர் எழுதி ஹாப்பி பர்த்டே you you அப்படின்றான். என்னடா இஸ்லாத்தில் கூடுமா? வழிவாதர்களை ஜியாரத்து பண்ணுறது சிறுக்கு சொல்கிறானுங்க. தாய் தந்தரை நினைத்து பாத்தியா ஓதுவது, கபரஸ்தானில் ஜியாரத் செய்வது, ஏழை எளியோர்களுக்கு அதன் நினைவாக உணவளிப்பது சிறுக்குன்றான். இங்கே காப்பி பர்த்டே யூயூன்றான். என்னங்களா வாழ்க்கை? கேட்டால் என் ஒய்ஃபு ஆசைப்பட்டாங்க, அவங்க அம்மா மவுத்து கண்டிஷனில் இருக்குது, போகட்டும் களிமா சொல்லி கொடு, அங்கே தானே வில்லங்கம். மாமியே உங்கள் மக தொழுகவே மாட்டுது, என் மக தொழுகலைன்றாலும் தான் நல்லா சமைச்சு போடுன்றாங்க. அப்போ அது இருந்தா என்ன, போனால் என்ன ஹாப்பி பர்த்டே கொண்டாடாட்டி. பொண்டாட்டிக்கு இன்னும் ஒரு டே இருக்குது, எட்டு டே இலவு டே. என்ன தெரியுமா? வெட்டிங் டே, உன்னை கபரில் வெட்டும் டே. அதுக்கு சீலை எடுத்து கொடுப்பார். எங்க திருப்பணம் போவார். சேலத்தில் என்னென்னமோ ஊர் சொல்கிறான் பட்டுநெய்கிறேன், அந்த ஊருக்கு போவார். மாமி அம்மா அக்கா தங்கச்சி கூட பிறந்ததுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு பொண்டாட்டிக்கு ஒன்று கொழுந்தியாவுக்கு ஒன்று. கொ கொழுந்தியாவுக்கு மூவாயிரம் ரூபா சீலை, பொண்டாட்டிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சீலை, மாமியாவுக்கு வாயில் சீலை. ஏயா கொழுந்தியாவுக்கு போய் எடுத்து கொடுக்குற, என் மேலே அம்புட்டு உயிருங்க, என்கிட்ட எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ மடியில் உட்காந்தா ஐயாயிரம் ரூபா சீலை வாங்கி கொடுப்பியா? ஹராம் இல்லை இது. ஏழை குடும்பத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு நாம் அவர்களுக்கு உதவலாம். புருஷனோட வசதியை வாழக்கூடிய குழந்தை ரெண்டு குழந்தை பெற்றிருச்சு குழந்தையா அவளுக்கு போய் உதவுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? ஏதோ ஒரு விசேஷம் நல்லது கெட்டது நோன்பு நொடி கொடுக்கறதுல தப்பு இல்லை. பர்த்டேக்கு வாங்கி கொடுக்குறார். எது குழந்தைய பிறந்துருச்சான். குழந்தையா தான் மூணு புள்ள தள்ளிருச்சேடா, முயல் குட்டி மாதிரி. முயல் நாலஞ்சு குட்டி போடும். அது மாதிரி இது ஒரு ஒரு பிரச்சனத்தையும் பத்து வருஷத்தில் அஞ்சாறு குட்டி போட்டுருச்சு. இதுக்கு என்ன பர்த்டே? இனி டெட் டெட் டெத்து தான் வரணும். டெத்து சீண்டு கட்டல் இருக்க மாதிரி.
அது எங்கே இருக்குது? இந்த இஸ்ரவேல் பயல்களை டெட் ஆக்குறதுக்காக அங்கே இருக்குது, அந்த ஊரில் தான் இருக்குது. நாம் சிந்திக்கணும். வாழ்வு தரமிக்கதாக இருக்கணுமே தவிர தரம் மாறி தடம் புரண்டதாக இருந்து விடக்கூடாது. ரயில் தடம் புரண்டா என்ன ஆகுமோ அதுதான் வாழ்வை தடம் புரளுவது. அல்லாஹ் இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான், இன்னல்லதீன எத்து மூணமா அன்சல்னா மினல் பையினாத் வல் ஹுதா. நேர்வழி வந்து அதை அறிந்து செயல்படுவதற்கு பகரமாக யார் அந்த நேரான வழியை அதனுடைய விளக்கத்தை மறைத்து வாழுகின்றார்களோ, மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப், எல்லா விளக்கமும் இந்த குர்ஆனில் வந்ததற்கு பிறகு யார் அவர்கள் மறைத்து வாழுகின்றார்களோ, உலாஇக யல்அனுஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை லானத் லிஆன் பலிக்குகின்றான். வயல் அணுகுமுல்லா இனூன், மலக்குகளும் மூமின்களும் நபிமார்களும் பறவை பச்சைகளும் புழு பூச்சிகளும் அவர்களை லானத் செய்து அலா லானத்துல்லாஹி அலல் காரிபீன் என்று அவர்கள் மீது காரி தூ என்று உமிழ்கின்றது. தரம்கட்ட வாழ்வு மாற்றி அமைக்க நாம் முயல்வதுடன் ஷரியத்தின் சட்டங்களை சரியாக பேணி மாநபி கொடுத்த திட்டத்தை தெளிவாக்கி நாம் நமது வாழ்வை, நமது குடும்பத்தை, பிள்ளை குட்டிகளை, சமூக மக்களை, தெருக்களில் வாழும் மக்களை, நம்முடைய மஹல்லாக்கள், இஸ்லாமிய சமூக கூடங்களில் வாழுகின்ற மக்களை நல்ல பல விளக்க சக்தி கிடைத்து திருந்தி வாழ அல்லாவிடத்தில் நாம் துஆ செய்வதுடன் அவர்களுக்காக என்றும் பிரார்த்திப்போம். நாமும் ஹிதாயத்தில் நிலைத்து நின்று தெளிவான வாழ்க்கையை குர்ஆன் ஹதீஸ் இஜ்மாயின் மூலமாக கற்போம். வல்ல ரஹ்மான் அருள்வாளிக்கட்டும். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து நேரான ஹிதாயத்தில் சுப்பலசலாம் என்ற வாழ்க்கையை எங்களுக்கு தந்தருள்வதுடன் எங்களுக்கு பின்னால் எங்களுடைய மனைவி, மக்கள், பிள்ளை குட்டி, பேரம்பேத்தி, முப்பேரம்பேத்தி, கியாமத்து நாள் நொடி வரை எங்களுடைய வாரிஸ் முழு சமூக மக்களுக்கும் நீ அருள் ஹிதாயத் நிரந்தரமாக அருள் பாலிப்பதுடன் நீ ஃபக்கது ஃபாச ஃபௌசன் அலீமா என்னும் வெற்றி தந்தருள்வாயாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வத்துனி மினல் முஸ்லிமீன்.